இன்னைக்கு சண்டை போட போறேன், அதனால தான் ஷர்ட் எல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். ஏன்னா எங்க ஊர் பிரச்சனையை இன்னைக்கு பேச வந்திருக்கேன். எஸ், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காயல்பட்டணம் என்கின்ற ஊர் தான் என்னுடைய ஊர். இது திருச்செந்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ஊர். இந்த ஊர் திருச்செந்தூர்ல இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் அளவுல தான் இருக்கு. திருச்செந்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து தூத்துக்குடி மார்க்கமாக செல்லக்கூடிய அனைத்து அரசு மற்றும் தனியார் பஸ்ஸுகளும் காயல்பட்டணம் என்கின்ற ஊரை வந்தடைந்து தான் செல்ல வேண்டும். ஆனா அப்படி போறதில்லை. அது மட்டும் இல்லாம ஒரு இஸ்லாமிய சகோதரி பேருந்தினில் ஏற அனுமதிக்கவில்லை. எதற்கு, ஏன், இதனுடைய அரசியல் பின்னணி என்ன, அனைத்தையும் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காயல்பட்டினம் இது ஒரு மாபெரும் அழகிய வரலாற்று சுவடுன்னு சொல்லலாம். பல மன்னர்கள் இந்த மண்ணிற்கு வந்ததாகவும் வரலாறு இருக்கு. பாண்டிய மன்னனினுடைய முத்து துறைமுகம் இங்கதான் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. காலங்கள் கடந்து பார்த்தாலும் அழியாத அழகிய சுவடாக காயல்பட்டணம் திகழ்கிறது. ஒரு கடற்கரை நகரமும் கூட. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய நகராட்சிகளில் ஒன்று மற்றும் முதல் நகராட்சியும் கூட. இந்த ஊர்ல மூன்று மதத்தவர்களும் ஒற்றுமையாகவும் சங்கமித்து வாழ்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு மிக அருகில இருக்கு. வெறும் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. தூத்துக்குடியோ இல்ல தூத்துக்குடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய மதுரையாக இருக்கட்டும் அல்லது சென்னை.